ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரான ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் இப்போ வந்துட்டு ஒரு 1/4 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம வந்து கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வேக விடலாம். இப்போ இதை நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக விடலாம் அரிசியை. பாருங்கள், கொஞ்சமாக கறி எடுத்திருக்கேன் நான். வெறும் கறி தான் எடுக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கு. இப்போ வந்து இது 1/4 கிளாஸ் வந்துட்டு தயிர் ஊற்றிக்கிறேன். அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மைதா மாவு போட்டுக்கோங்க. இதில் வந்து மாவு தான் கொஞ்சம் முன்னே நிற்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா பெரட்டிக்கலாம். இது வந்து மெயினாக வந்து மாவில் தாங்க முங்கி கிடக்கணும் இது. ஏன்னா வந்து இது மாவோட கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும் இதில். மற்றபடி வந்து கறி முன்னே இருக்கக்கூடாது, மாவு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் இந்த வறுக்கும்போது. இப்போ இது நல்லா ஊறட்டங்க. இது பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம தண்ணி சூடாக பண்ணியிருந்தாலும் அது கொதிக்குது. இப்போ நம்ம இந்த பாஸ்மதி அரிசி இதில் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் போதும் வினிகரு. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப வேக வேண்டாம், பாதி வேக்காடு தான் வேகணும். ஒரு 50% வெந்தால் போதும். இப்போ இது 50% வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம் நம்ம சிக்கன் வறுக்கிறதுக்கு, பொரிச்சு எடுக்கிறதுக்கு.
பாருங்கள், இது வெந்துடுச்சு பாருங்கள் இந்த சிக்கனு. இப்போ நம்ம இதை அள்ளி வச்சிடலாம். பாருங்கள், இந்த சாப்பாடு வெந்துடுச்சு. இப்போ இது நம்ம அப்படியே வடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சிக்கன் வந்துட்டு நம்ம வறுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கிறோம் க்ரன்ச்சியாக. அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிடும்போது இடையில இடையில க்ரன்ச்சியாக நமக்கு சுவையாக இருக்கும். அதனால தான் மாவு நான் நிறைய சேர்க்க சொன்னேன். இப்போ இது நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எந்த எண்ணெய் ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம்ல அதே எண்ணெய் தான் ஊற்றணும். அப்போ தான் நம்ம இன்னும் டேஸ்ட்டு கூடும் நமக்கு. ஃப்ரை பண்ண எண்ணெயை வந்து ஒரு கரண்டி ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்துட்டு என்கிட்ட இல்லை, அதனால நான் தட்டி போட்ட பூண்டு, இஞ்சி பூண்டு தான் போடுறேன். பூண்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த 2 முட்டை உடச்சி போட்டுக்கலாம். இதில் 2 முட்டை உடச்சி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பொடி பண்ண பச்சை மிளகா போட்டுக்கலாம். கோஸு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. குடமிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம சேர்க்க முடியாது, ஏன்னா நம்ம வந்து சிக்கனில் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். சாப்பாட்டில் மேலே உப்பு போடும்போது சிக்கனில் பட்டுரும். அதனால் வந்து இப்போவே நம்ம உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் போடலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுன்றவங்க மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், அதுக்காக தான். இந்த ஆற வச்சுருக்கிற ரைஸை இதில் போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் வந்துட்டு சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணலாம்.
இப்போ இந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இந்த அஜினோமோட்டோ ஒரு சின்ன பேக்கெட் இருக்கும் பாருங்கள், 2 ரூபாவோ ஒன்றோ பேக்கெட்டு போல இது. இந்த பேக்கெட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு மெயினாக அஜினோமோட்டோ தாங்க. அது இல்லாமல் வந்து ஃப்ரைட் ரைஸ் கிடையாது. எந்த கடையில் போனாலும் அஜினோமோட்டோ இல்லாத ஃப்ரைட் ரைஸு கிடையாது. பாருங்கள், சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸு ரெடி பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை வருது பாருங்கள். இந்த கடையிலலாம் ஹோட்டலெல்லாம் கிடைக்கும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸு நம்ம வீட்டிலே செஞ்சோங்க. சூப்பராக இருக்குங்க இது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் பார்த்துருக்க எல்லாருக்கும் நன்றி.